ஒரு பொம்மையா உட்கார்ந்துருக்கான். இவன் பாட்டு கேட்கறான், டான்ஸ் பார்க்கறான். சுவாதி திருநாள் பெரிய இசை கலைஞன். அவனே ஏகப்பட்ட கீர்த்தனைகள் எழுதி ஏகப்பட்ட பாடல்களை இசையமைச்சு நாட்டியத்துல பெரிய சுவையுள்ள ஆளு, ரொம்ப மென்மையான ஆளு. ஆனா ஆட்சியினுடைய லட்சணம் இவ்வளவுதான். சரி, இவ்வளவு செலவு, அப்புறம் நிறுத்திட்டாங்க. மொத்தமா தூக்கிடுவான் போல் இருக்கு அப்படின்னு உடனே நிறுத்திட்டான் எல்லாத்தையும். இந்த ஹிரண்ய கர்ப்ப தானம், இந்த மகாதானங்களை எல்லாம் நிறுத்திட்டான். அப்ப இவ்வளவு பணம் செலவழிச்சிருக்கானே, வந்தவன் போனவனுக்கெல்லாம் வாரி வாரி கொடுத்துருக்கானே, இதுக்கெல்லாம் இவனுக்கு காசு எப்படி வரும் அப்படின்னா வரி தான். அப்ப வரி எப்படியெல்லாம் வசூல் பண்ணியிருப்பான்னு நீங்க பார்க்கணும். நான் ஒரு வரி தானே சொன்னேன். திப்பு சுல்தான் படையெடுத்த போது படையெடுப்புக்காக வரி போட்டார்கள் அப்படின்னு ஒன்று சொன்னேன்ல. என்னென்ன வரியெல்லாம் வாங்குவாங்க அப்படின்னு சுசமுத்திரம் மறைந்த எழுத்தாளர் முகந்தரியா மனுஷி அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கார், சிறுகதை. கதையை விட்டுருங்க, கதையா அது ரொம்ப சிறப்பான கதையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அதில் சில செய்திகள் சொல்றார். அந்த கதை தொடங்குற இடத்துல உத்தரம் திருநாள் மகாராஜா, வைகுண்டர் காலத்துல 3 அரசர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த 3 அரசர்கள்ல இவர் இரண்டாவது ஆள். அப்ப அந்த உத்தரம் திருநாள் மகாராஜா அவர் வந்து சுசீந்திரத்தில் தேர் பார்ப்பதற்காக, தேர் திருவிழா நடக்க போகிறது, தேர் திருவிழாவை வேடிக்கை பார்ப்பதற்காக, தரிசனம் செய்வதற்காக நாளை மறுநாள் வரவிருக்கிறார். இவன் தண்டோரா அடிக்கிறான். தண்டோரா அடிச்சு உத்தரம் திருநாள் மகாராஜா நாளை மறுநாள் வர இருக்கிறார். ஆகையினால் இளப்ப சாதிக்காரர்கள், விருத்திக்காரர்கள் காணிக்கை கொண்டு வந்து தர வேண்டும். நாளைக்கு கச்சேரிக்கு மகாராஜா வருவார். கச்சேரியிலிருந்து 96 அடி தூரத்தில் நீங்கள் நின்று மகாராஜாவுக்கு காணிக்கைகளை செலுத்த வேண்டும். 96 அடி தூரத்தில் நின்று மகாராஜாவுக்கு எப்படியா காணிக்கை செலுத்துறது? ஒரு காணிக்கையை கொடுக்கணும்னா துண்டு போட்டாங்க, பக்கத்துல வந்து கழுத்துல போட்டா தானே துண்டு கழுத்துல விழுகும். 96 அடி தூரத்துல இருந்து எப்படி காணிக்கை செலுத்துறது? திருமுருகன் காந்தி 96 அடி தூரத்துல இருந்து அங்கே வாசல்ல இருந்து துண்டு எப்படி போடுவாரு? பக்கத்துல வந்து இல்ல போடணும். 96 அடி தூரத்துல எப்படி போடுவான் அப்படின்னா அங்கே உள்ள விதிமுறை, அரசனுக்கு எளிய சாதி மக்கள் 96 அடி தூரத்துல நிக்கணும், நம்பூதிரிகளுக்கு 36 அடி தூரத்துல நிக்கணும், நாயர்களுக்கு 12 அடி தூரத்துல நிக்கணும். இதுக்கு அயித்தம் அப்படின்னு பேர். இந்த தள்ளி தள்ளி நிக்கிற இந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் அவன் குறிச்சு வச்சிருக்கான். இன்னாருக்கு 12, இன்னாருக்கு 36, இன்னாருக்கு 96. ஏன் பக்கத்துல வந்தா என்ன? தொடக்கூடாது, அதானே, தீண்டக்கூடாது. நான் பக்கத்துல வந்தாலும் தொடாம நிப்பேன்ல. ரொம்ப பக்கத்துல வந்தீங்கன்னா வேர்வை நாத்தம் அடிக்கும். சரி, ஒரு 5 அடி தூரத்துல தள்ளி நின்னா வேர்வை நாத்தம்லாம் அடிக்காதுல்ல. ஏன் 96 அடி தூரம் தள்ளி நிக்கணும், 12 அடி தூரம் தள்ளி நிக்கணும்? நாயர் வந்து கத்தி வச்சிருப்பான். 12 அடி தூரத்துக்கு தள்ளி நிக்கலைன்னா கிட்ட வந்துட்டீங்கன்னா, அவன் கை வீசுற தூரத்துக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா, 12 அடி தூரம் தாண்டி நீங்க வந்துட்டா உங்களுடைய தலையை அவன் வெட்டுவதற்கு எந்த தடையும் இல்லை. ஒரு விலங்கை வெட்டுவதை போல வெட்டி விட்டு போய்கொண்டே இருக்கலாம். அதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதனால இந்த அயுத்தம் அப்படிங்கிறத ரொம்ப கச்சிதமாக நடைமுறையில் கடைபிடிக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இருந்தது. தண்டோராக்காரன் சொல்றான், கச்சேரியில இருந்து ஏன் வரக்கூடாது அப்படின்னா, நான் விட்ட மூச்சு காத்த அவர் சுவாசிச்சிருவார். நான் ரொம்ப பக்கத்துல வந்து நின்னேன்னா நான் விடுற மூச்சு காத்து தான் அது அந்த காற்று மண்டலத்துல சுழன்று அவருடைய மூக்குக்குள்ளேயும் சுவாசிக்கப்படும். நான் விட்ட மூச்சு காத்த அவர் சுவாசிச்சார்னா அது அவருக்கு தீட்டு இல்லையா? ஆகையினால இந்த அடி தூரங்கள் எல்லாம் நிர்ணயிக்கப்பட்டு தள்ளி நெல்லு அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு 96 அடி தூரத்துல நின்று என்ன காணிக்கைகள் எல்லாம் செலுத்தணும் அப்படின்னா, நிலவரி நியாயம்தான். நிலம்னு வச்சிருந்தா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், லேண்ட் டேக்ஸ் இதெல்லாம் கட்ட வேண்டியது இன்றைக்கும் உள்ள நடைமுறை தான் நியாயம். நிலவரி. புருஷார்த்தம். புருஷார்த்தம்னா என்ன? Inheritance tax. உங்க அப்பாட்ட இருந்து உங்களுக்கு ஒரு சொத்து வாரிசுரிமையாக உங்களுக்கு வந்ததென்றால் அதற்கு நீங்கள் வரி கட்ட வேண்டும். ஏங்க, எங்க அப்பன் சொத்து வாரிசுரிமையா எனக்கு வருது, அதுக்கு எதுக்குங்க நான் வரி கட்டணும்? வருது இல்ல, கட்டு. சரி, அதுவாவது பரவாயில்ல. வாரிசு வரியான அடியரா, அது என்ன? நான் எங்க அப்பனுக்கு மகனா பிறந்தேன்ல, அதுக்கு ஒரு வரி கட்டணும். நான் எப்படியும் பிறக்கத்தானடா செய்வேன், எங்க அப்பன் கல்யாணம் பண்ணா நான் எப்படியும் பிறக்கத்தானே செய்வேன், பிறந்துட்டு இல்ல, ஒரு வரி கொடு. வீட்டு வரியான குப்பக்காழ்ச்சா. வீடெல்லாம் கிடையாது, சும்மா ஒரு குடிசை, ஓலைக்கூரை, அதுக்கு பேரு குப்பை காழ்ச்சா, அதுக்கு வரி கொடு. சரி, வீட்டுக்கு ஓலை மாத்திக்கிறேன் அப்படின்னா மனை மேய்ப்பான் வரி கொடு, ஓலை மாத்துறதுக்கு வரி கொடு. அதுக்கு பிறகு பனைமரம் வச்சிருந்தா பனை வரி. அதுக்கு பிறகு பனை ஏறுவதற்கு பயன்படுத்துகிற ஏணிக்கு ஏணிக்காணம் அப்படிங்கிற வரி. அப்புறம் தலை வச்சிருந்தா தலை வரி. தலை வைத்திருந்தால் தலைவரி. ஒரு ஆளு உயிரோட இருக்கான், தலையோட இருக்கில்ல, வரி கொடு. கொடுக்க மாட்டேன். அப்ப வெட்டிடுவா? இல்ல கொடுத்துறேன். தலைவரி. முலைவரி. ஒரு பெண் மார்பகங்களோடு இருந்தால் முலைவரி. மீசை வரி.
தாலி வரி, தாலி போட்டிருந்தா வரி, அது கட்ட மாட்டேன். அப்ப தாலியை தூக்கிரு. தாலியை தூக்கிட்டா இந்த குடும்பம்ங்கிற அந்த கட்டுக்குள்ள நீ நிக்கல. அப்ப நீ என்ன? தாலி போட்டு அந்த கட்டுக்குள்ள நின்னு ஒரு பாதுகாப்பா இருக்கணும்னா வரி கொடு, இல்லைன்னா ஊரோட போ. உடம்புல தங்கம் போட்டா மேனி பொன் வரி. தங்கம் போடக்கூடாது. எளியவர்கள் ஈயத்துல தான் அணிகலன்கள் அணியணும், தங்கம் போடக்கூடாது. கொஞ்சம் கூடுதல் சாதி தங்கம் போடுற அளவுக்கு இருந்தா மேனி பொன் வரி. பிறந்த நாள் வரி. இது என்னங்க, நம்ம பிறந்த நாளைக்கு வரி இல்ல, மன்னர் பிறந்த நாளைக்கு வரி. மன்னர் நான் பிறந்தேன்னு எனக்கு ஒரு வரி கேட்டீங்க, ரைட்டு. மன்னர் பிறந்ததுக்கும் வரி கேட்கறான். மன்னர் பிறந்ததுக்கு பிறந்த நாள் வரி. அப்புறம் நீங்க மரம் வச்சிருந்தீங்கன்னா மரத்துக்கு வரி. ஏற்கனவே பனை வரி சொல்லிட்டேன். மர வரி. மாமரம் வச்சிருந்தா 12 பைசா, பனை மரம் வச்சிருந்தா 12.75 பைசா, புளிய மரம் வச்சிருந்தா 3, தென்னை மரம் வச்சிருந்தா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தென்னை மரமா இருந்தா 8 சக்கரம். அப்புறம் மலை வரி, குடை வரி. கொடை வச்சிருந்தா, கொடைனா இந்த மான்மார்க் கொடையெல்லாம் இல்லை, சும்மா இந்த தாழங்குடையெல்லாம் பிடிச்சிட்டு போவாங்கல்ல, படுதாலாம் போட்டு போவாங்கல்ல, அதெல்லாம் வச்சிருந்தா அதுக்கு வரி. பிறப்பு வரி, இறப்பு வரி. பிறப்பு இறப்பு பதிவகம் இருக்கு இப்ப. பிறப்பு இறப்பு, பர்த் டெத்து ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் இருக்கு. அவன் வந்து எப்படி அதை பதிவு பண்ணியிருக்கான்னா வரி வாங்குறதன் மூலமா பதிவு பண்ணி. ஒருத்தன் பிறந்துட்டான், ஒருத்தன் செத்துட்டான். உங்க அப்பா செத்ததுக்கு வரி கொடு. எங்க அப்பா தான் போன வருஷமே செத்துட்டாரே, அப்பவே கொடுத்துட்டானே, இருந்தாலும் செத்துட்டார்ல, இந்த வருஷமும் கொடு அப்படின்னா செத்தவனுக்கெல்லாம் வரி வாங்கிட்டே இருந்தாங்க. தாக்கு பிடிக்க முடியாம கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஓடி போய் நெல்லைக்கு போயிட்டாங்க ரொம்ப பேர், இடம் மாதிரி. அப்புறம் ஏதோ கவிதை எழுதுனது மாதிரி எழுதியிருக்கான். நான் சொன்னா தலைவரி, மலைவரி, முலைவரி, நாட்டு வரி, ஏட்டு வரி, ஊட்டு வரி, காட்டு வரி, ஆட்டு வரி, மாட்டு வரி. என்னடா கவிதைக்கு எதுகை முனையாடா போடுறீங்க? மாட்டு வரி போட்டது கூட குற்றம் இல்லை. மாட்டுல பால் கறந்தீங்கன்னா கறக்கு வரி. கறக்கலைன்னா எனக்கு எதுக்குடா மாடு? இங்க பாரு, மாடு வச்சுக்கிறது உன் உரிமை, நீ மாடு வச்சுக்க, அதுக்கு ஒரு வரி கட்டு. ஆனா அதை நீ கறக்காம வச்சிருந்தீங்கன்னா மாட்டு வரியோட போயிருவோம். கறந்தினா கறக்கு வரியும் கட்டணும் அப்படின்னு சொல்றான். அப்ப ரவிக்கை அணியக்கூடாது பெண்கள். ஏன்னா அவன் முலை வரி வசூல் பண்ணணும், அதுக்கு அவன் மார்பு இருக்கான்னு பார்க்கணும். ஆண்களுக்கு கால் வரைக்கும் மறைக்கிற அளவிற்கு வேட்டி கட்டுகிற உரிமை கிடையாது. மேல் உடம்பு திறந்து கிடக்கும், தலையில் தலைப்பாகை கிடையாது, தோளில் துண்டு கிடையாது. ஒரு கனத்த சாக்கு மாதிரியான துணியை இடுப்பில் சுற்றி கொள்ளலாம், ஆணும் பெண்ணும், அவ்வளவுதான். நீ ஒருவேளை நகை அணிய வேண்டும் என்று விரும்பினால் ஈய குண்டுகளை காதில் போட்டுக் கொள்ளலாம், அவ்வளவுதான். அதற்கு கூடுதலாக எந்த உரிமையும் கிடையாது. திருவனந்தபுரத்தில் இருக்கிற அனந்த பத்மநாப சுவாமியினுடைய கோயிலில் போய் தன்னுடைய வாளை வைத்து செங்கோலை வைத்து இந்த அரசு திருவிதாங்கூர்